வணக்கம் maruthiruvar Media கொலை மிரட்டல் ஆடியோ.
ஹலோ, டேய் நீ போன் எடுத்து பேசுடா மயிறு.
சொல்லுங்க. அந்த மாதிரி பேசுறேன்னு அந்த இருந்து பேசுறேன்.
இப்போ போலீஸ்கார வர உன் வீட்டில் வச்சு தூக்கி வச்சு உன்னை இருக்க போறேன் இரு. ஆ காசு வாங்கிட்டு வீடியோ போடுறேன்டா.
காசு வாங்கிட்டு வீடு
இதான் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன் இரு. நீ யார் தெரியாம மோதிக்கிட்டு இருக்கியா? ஆ உன்னை வேறு பொண்ணு பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கியா? டேய் ஆ போடி வாங்கிட்டேன்டா.
நீங்களே கூட என்னை பத்தின்னு சொன்னதில்ல.
ம் நான் யார் வச்சுருக்கேன்? நான் தைரியமான பேசுகிறா போன.
இவனுக்கு உனக்கு நம்மளுக்கு என்ன சம்மந்தம்?
ஆ பார்த்தா திருட்டு தைரியம் உங்களால தானே எல்லாமே இதாக கெடுத்து போய் கிடக்கு. ஒரு இது ஒற்றுமை இல்லை, ஒன்றும் இல்லை. சாரி ஒழுங்கு ஒழுங்காக பண்ண தெரியல, ஒன்றும் பண்ணல. பெரிய இது நாலு இதை வச்சு யூனியன் வச்சுது.
பொண்டுக்கு போய் இப்ப பேசுறதுக்கு தெரியல.
ம்
பொண்டுக்கு பையலுக்கு பொண்டாட்டி பொண்டுக்கு பையன் கூட்டி கொடுத்து பொழைக்கிறதுக்கு
நீ எந்த ஊருன்னு சொல்கிறா, நான் வரேன். ஆ இப்போ தூக்கி சங்க அறுத்துட்டு போயிடுவான்.
கத்தி குளத்து சேர்வாங்க
உங்களை எந்த நிச்சயம் உங்களை மாதிரி இது நினச்சிக்கிறீங்களாடா?
வாங்கி கொடுத்து பொழைக்கிறதுக்கு தேவையா பையங்க நினைச்சிட்டு
ஆ நாங்கள் எங்கே எத்தனை இதில் எல்லாத்துக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா உனக்கு? மாதத்துக்கு
கேட்க ஆள் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க போல. ஆ இந்த பையன் இவனுக்கு வேற வச்சிருக்கேன், ரெக்கார்ட் பண்ணுவேன்.
ஃபோன் எடுக்கிறோம், ஒன்று எடுக்கிறோம். ம் பன்னெண்டு இதை ரெக்கார்டு பண்ணி எனக்கு போகிறேன்.
இவன்
நான் எஸ்எஸ் எடுத்தோன்னா தூக்கி டிஎஸ்பி தூக்கி உள்ள வச்சுட்டு போயிடுவாரு.
நினைச்சிட்டு இருக்கேன். தமிழ்நாடு மாதிரி எங்களோட ஒவ்வொரு செய்தியும் இங்க அலாட் பண்ணுவாங்க.
ம் தூக்கி வச்சு அப்படியே இருக்கிட்டு போயிடுவான்.
கொண்டு போய் பேசு நீனே.
பேசு நல்லபடியா பேசு.
ஊர்ல உனக்கு என்ன தெரியும்? நீ எதுக்கு பேசுற வீடியோ போனா எனக்கு என்ன தெரியும்? மருதுபாண்டியர் வீடியோ போடுறது இந்த ஐடியில இருக்க தம்பியை போட சொல்லிச்சு, நான் போடுறேன். நீ என்ன ஆம்பளைக்கு பதில்
போந்து போய் மாதிரி எனக்கு நீ வீடியோ பண்ண என்ன ஒன்றும் இல்லை. நான் இப்போ உங்கள் போலீஸ்கார் வருவேன், அவனுக்கு இருக்குது.
நீ யாரு? ஓம்
இப்போ அங்கே வேணா எஸ்பிக்கு கொடுத்தா எஸ்பி உன்னை வச்சு இழுக்கிட்டு போயிடுவாரு.
யூடியூப் வீடியோல நாலு பேர் கூட லைக் பண்ண மாட்டேன்.
ஆ ம் ம்
இவன் சொல்றேன் நான் பொய் பிரச்சாரம் மட்டும்தான் ஊருக்கே தெரியுமா?
ம்
தூக்கி போட்டு உன்னை குழக்கிற காலம் வர இருடா இரு. நீ யாருக்கிட்ட முதல்ல செல்வராணி நீ நினைச்சியா என்னைய?
எழுதுறேன் சொல்லிட்டு போயிடுறதுனால இப்போ இந்த எஸ்பிக்கு நான் ஃபோன் பண்ணுறேன்.
ஆ
இங்கேருந்து டிஎஸ்பி சொல்லிட்டு
தானே உனக்கு டெய்லி வீடியோ போட்டுருக்கான் இருடா.
இந்த இப்போ நான் எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி அங்கே உனக்கு கிழிக்க சொல்கிறேன்.
ஆ இவனா இவன் மருந்து சேனையில இருக்கு.
எந்த மாவட்டத்தில் இருக்கேன்? ஆ மருது சந்தை அவருக்கு போட சொல்கிற, அவங்க போடுற போல அங்கே வருவார் மருது சந்தை.
ஏதாவது செருப்படி வாங்கிட்டான் சேனையில வச்சு இவனை செருப்படிச்சாரா அந்த மணிகண்டன் எல்லாம்.
ஆ இதான் நான் எஸ்பி, இந்த நான் இங்கே உள்ள எஸ்பிக்கு நான் ஃபோன் பண்ணுறேன்.
இதே பொழப்பா பிச்சை எடுத்து கஞ்சி குடிக்கிறான் இவனுக்கு பொழப்பு.
இந்த இதை நம்பரை போய் நான் எஸ்பிக்கு அனுப்புகிறேன். இவன் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
கவனியாபுரம் கருசாமி சித்தப்பா நம்பருக்கு அனுப்புங்க.
இதான் பண்ணுறேன். இந்த அவனை டிஎம்கே இவருக்கு அனுப்புகிறேன். இங்கே இல்லை எஸ்பிக்கு நான் சொன்னால் போதும்.
சொல்ல ஒரு தேவையா போய் இவனுக்காக போய் நீங்க வீடியோ போடுறீங்க மதிச்சு அப்படின்னு சொல்லுது.
காசு இருக்கான்னு இந்த கட் பண்ணு. இந்த எஸ்பிக்கு
கொண்டு பையன் வக்கீல் இவனா ஒரு சேர்வாரன ஆட்டா எவ்வளவுக்கு பெற்றாலோ தெரியல. சி இவனுக்காக எல்லாத்தையும் நம்ம பேசுறாப்புல ஒரு இது போடியா போடியா.
இல்லை பேசுதான்.
என் புருஷன் கூட என்னை போடின்னு சொல்றதுக்கு யோசிச்சிருப்பாருடா. நாயே நாயே குருபூதைக்கு ஒரு லட்சம் செலவழிச்சு நான் வந்தேன். அதே மாதிரி இந்த அந்த போராட்டத்துக்கு வந்து இப்ப நீ என்னை தூண்டி விட்டுட்ட. நான் வர்றேன்னு மட்டும் சொன்னா மட்டும் வந்து இல்ல கூட்டம் வரும். ஏன்னா நீ வந்து என்னை லேசுல நினைச்சிட்ட. அதாவது ஊர்ல என்ன நடந்து எனக்கு தெரியாதுதான், நீ சொல்றது உண்மைதான். ஆனா நான் செலவு வரப்போ நாங்க உண்மையா இருக்கோம்டா. அந்த மாதிரில இருக்கிறவங்க உன்னை மாதிரி வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க தெரியுதா? மணிகண்ட கொஞ்ச நாளைக்கு அவன்கிட்ட கொஞ்ச நாளைக்கு இவன் நீ செருப்படி வெட்ட கதையெல்லாம் எனக்கு ஒரு இடத்துல இப்ப சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. வீடியோவை பார்த்துட்டு பார்த்துட்டு உன் மருந்து சேனையில இருக்கிறவங்களே சொல்றாங்க இதெல்லாம் ஒரு மயிருந்து இவனுக்கு போய் வீடியோ போட்டிருக்கீங்க அப்படின்னு. நான் என்னைக்கு இருந்தாலும் ஊருக்கு வந்தேன்னா உன் குடும்பத்தை உன் பொண்டாட்டிக்கு முன்னாடியே வச்சு உன்னை விளக்க மாதிரி அடிப்பேனா தேவையா பையன் தயிர் இருக்கேன் பேசுறா என் புருஷன்ட்ட. பொண்டுக பையலே போன வச்சுட்டு கேட்டுக்கிட்டாடா இருக்க பொண்டுக பையலே. என்ன சாந்தி வந்து வீடியோ போடுறா முகத்தை பார்த்தா சாந்தமா தெரியும் நினைச்சிக்கிட்டு இருக்கியாடா நீனு? ஆ உன் ஊர், உன் சொந்த ஊர்ல வந்து உன்னை கருவத்துட்டு போயிடுவான். கட்டி கொடுத்து ஒரிஜினல் சேர்வாரிசிடா. கேட்டு பாண்டா கட்டி கொடுத்து சீமையை பத்தி பழசாதி பேர. உன் வம்புக்கு நாங்க வந்திருக்கணும், நீ எங்களை வம்புக்கு இழுத்துருக்கணும். நாங்க வீடியோ போற ஏன் போன்ல ஏன் காசு போட்டு வீடியோ போறதுக்கு உனக்கு எதை அறிக்கிறாடா அது தேவை? அப்படி உன் பொண்டாட்டி கூட நீ போக முடியாது, ஞாபகம் வச்சுக்க. என்ன நடக்குன்னே தெரியாது. என் ஊர்ல சொல்லி நான் ஆளுகளை கூட்டிட்டு வந்தேன். இந்த போடின்ற வார்த்தைக்கே உன்னை நாட்டை வெட்டியிருக்கணுமே. ஊர்ல இருந்து நீ செத்துருப்ப. ஏன்னா உன் பொண்டாட்டிக்குள்ள அம்புட்டு பேரும் ஜெயிலுக்கு போயிருப்பீங்க. ஊரே சொந்தம்டா நாயே. ஐம்பது பேரும் சிஐடில இருந்து போலீஸ்ல இருந்து எல்லாத்துலயும் இருக்காங்களே. ஏன்னா வீடியோ போட்டு நாங்க ஆடி பாடிக்கிட்டு திரியிறான். அது ஏன் விருப்பம் நான் தேவையா பழைய புருஷன் சம்மதத்தோட நான் செய்யறேன். நான் கூட்டி கொடுத்தவனே ஒவ்வொருத்த மாதிரி உன்னை பொண்டாட்டியை கூட்டி கொடுத்து பொழைச்சிக்கிட்டு இருக்கோம் நீ நினைக்கிறியா? ஆ வக்கெடுத்த நாய். விடுங்க, நீங்க போன் பண்ணாதீங்க. ஊருக்கு நான் போவேன். இவனுக்காகவே நான் போறேன் போராட்டத்துக்கு. இவன் என்ன கிழிக்கிறான்னு நான் பார்ப்பேன், பார்ப்போம்.